வணக்கம் சார். நாங்கள் வெள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பேசுகிறோம். எங்கள் நியரஸ்ட் எலிமெண்ட்ரி ஸ்கூலில் வந்து லாஸ்ட் டைம் வந்து டெம்பரரி டீச்சர் வந்து 2 டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ போயிட்டு எஸ்டர்டே வேக்கன்சி கேட்டால் வந்து எய்டட் ஸ்கூல் டீச்சர்ஸ் வந்துட்டாங்க அப்படின்னு இன்ஃபர்மேஷன் கிடச்சிதுங்க சார். இது எந்த வகையில் சரின்னு எனக்கு தெரியல. எய்டட் ஸ்கூலில் இப்போ நம்மளுக்கு டெட் எக்ஸாம் கடுமையாக்கணும் அப்படின்னு சொன்ன மாநில கல்விக்குழு இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. எந்த எக்ஸாமும் முடிக்காத, டெட் எக்ஸாம்லாம் கம்ப்ளீட் பண்ணாத அவங்க வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலை செய்கிறாங்க. இது எப்படி சட்டமாக்குறாங்க ஒன்றும் புரியவே இல்லை சார் எனக்கு. இதுக்கு ஏதாச்சும் பண்ணணும் சார். இப்படியே போனால் நம்மள மாதிரி இருக்கவங்க நிறைய பேரோட லைஃப் வந்து கேள்விக்குறியாயிடும் சார். டெம்பரரி டீச்சர்னு பேருக்கு அப்படி போட்டுட்டு இவங்க எய்டட் ஸ்கூலில் டீச்சர்ஸ் எக்ஸ்ட்ரா இருக்கிறவங்களெல்லாம் இங்கே வந்து கவர்மெண்ட்டில் மாற்றி விட்டுட்டுருக்குறாங்க இப்போ. ஸோ கவர்மெண்ட் வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியலைங்க சார் எனக்கு. இதுக்கு ஏதாச்சும் ஒன்று பண்ணணும் சார். இதுக்கு ஏதாச்சும் ஸ்டெப் எடுங்க சார். இப்படியே போச்சுன்னா ரொம்ப கவலை சார். இதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. Thank you sir.